இன்றைய காலகட்டத்தில் பிஜேபி அதிமுக கூட்டணி பலமாக இருக்கிறது. ஆனால் இந்தி கூட்டணி காங்கிரஸ், திமுக, விடுதலை சிறுத்தைகள், ஒரு ரெண்டு மூணு கட்சிக்கு அங்கீகாரமே போயிடுச்சு. மக்கள் நீதி மையத்துக்கு அங்கீகாரம் இல்லை, கொங்கு கட்சிக்கு அங்கீகாரம் இல்லை, அப்புறம் ஜவஹருல்லா கட்சிக்கு அங்கீகாரம் இல்லை. அது எல்லாத்தையும் விட எங்களை பார்த்து பயந்து பயந்து இருந்தவங்க இன்னைக்கு அவங்க கூட்டணி வெல வெலத்து போயிடும் போல இருக்கு. காங்கிரஸை சார்ந்தவர்கள் நாங்க எங்களுக்கு கூட்டணியில் இடம் வேண்டும், மந்திரி சபையில் இடம் வேண்டும், அதிகார பகிர்வு வேண்டும்னு சொல்றாங்க. திருமாவளவன் ஏற்கனவே இதை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். கம்யூனிஸ்டுகள் உழைப்பாளர்களுக்காக என்று சொல்லி அவர்களை பார்க்கறதே இல்லை, பெட்டி பாம்பாய் அடங்கி இருக்கிறார்கள். ஆக இன்னைக்கு பாத்தீங்கன்னா தேர்தல் வர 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 தேசிய ஜனநாயக கூட்டணி வலுப்பெறும், இந்தி கூட்டணி உதிரும். இதுதான் எனது கணக்கு.